போரே வேறே
வம்புதும்பா பேசினோ பேசினோ
மன்னா பிள்ளை இல்ல சாதமாது, எனக்கு பிள்ளை இல்ல சாதமாது,
சாதம் அதியே சாதம் அதியே
புழுவாக இருக்குதையா.
ஐயா இருக்குதையா
மதலை இல்ல சாதமாது, எனக்கு மறந்து போல இருக்குதையா.
சாதம் அதியே உதையா இருக்குதையா சாதம் அதியே அதியே
குழந்தை இல்ல சாதமாது, மன்னா சாதமா குப்பையா தோணுதையா, எனக்கு குப்பையா தோணுதையா.
ஐயா தோணுதையா நுதையோ தோணுதையோ
பிள்ளை இல்லா சாதம் புழுவாய் தோணுது, மதலை இல்லா சாதம் மருந்தாய் தோணுது.
மன்னவா ஆமையா
குழந்தை இல்லா சாதம் தாய்மார்களுக்கு குப்பையா தோணுமா?
தோணுமா?
அப்படின்னா அந்த காலம் பெண்ணா பிறந்தவா விடிந்தாலும் அடைந்தாலும் காடுகரைக்கு வேலைக்கு போவது வழக்கம்.
சரி. ஆ
அந்த காலம் பூரா காட்டு வேலை தானே.
அப்பம் பூரா காட்டு வேலை தான்.
ஆமா,
இப்பவும் நம்ம கிராமப்புறங்கள் வந்தாச்சுன்னு சொல்லலாம், காட்டு வேலை இப்பவும் நடந்துக்கிட்டு தானே இருக்கு.
இப்போ இந்த குளத்து வேலை என்னைக்கு வந்துச்சோ
குளத்து வேலை வர வர காட்டு வேலை குறைஞ்சு போச்சு.
காட்டு வேலைக்கு ஆளே கிடைக்க மாட்டேங்குது. ஆமா, என்ன
அதாவது குளத்து வேலைன்னா காலையில் என்ன ஒரு 10 மணிக்கு போறா, 10 மணிக்கு போய் சாந்து சட்டியை கீழே இறக்கி வச்சுட்டு ஒரு 11 மணிக்கு குனிவா.
போகிறதுக்கு? அம்மா வச்சுட்டு வச்சுட்டு ஆமாம் குனிவா.
சின்னதாக ஒரு களவத்தி வச்சிருப்பா.
களவத்தி களவத்தி மம்பட்டி கிடையாது.
மம்பட்டிலாம் எங்க, அவன் சின்னதாக ஒரு களவத்தி வச்சிருப்பா.
ஆமாம் களவத்தி வச்சிருப்பா.
அதுல ஒரு நாட்டாம ஒரு ஆளு குச்சி வச்சு இது வரைக்கும் உனக்கு, இது வரைக்கும் உனக்கு, இது வரைக்கும் உனக்கு.
அம்மா வச்சு இதுக்கு அங்கே நீங்கள் வரக்கூடாது. உனக்கு உனக்கு ஆ உனக்கு என்ன சுப்பம்மா வரக்கூடாது வரக்கூடாது அப்படிம்பா.
ஏ மூக்கம்மா, கோட்டை தாண்டி அங்கங்க வரக்கூடாது. ஆமா பிறகு அப்படின்னு கோடு போட்டு குழியை தோண்டுவா.
சரி போட்டு தோண்டுவா. யாருக்கு?
யாருக்கு?
அதான் சரிதான்.
ஓ மண்ணளவுக்கு.
குளத்து வேலையில தோண்ட வேண்டியதானே குளத்துல.
சரி. அம்மா
கோடு போட்டு குழியை தோண்டி வச்சுட்டு
சரி.
வச்சுட்டு
என்ன 1 மணிக்கு சாப்பிட வரும் அவனுக்கு. அதுக்கு மேலே 11 மணி 12 மணிக்கு டீ பார்த்துக்கோ.
ஆ வந்துடும்ல.
ஆமாம், 1 மணிக்கு சாப்பிட வந்தான்னா நேற்று வரும்போதே சொல்லிட்டு தான் வந்திருப்பா.
சரிதான். எப்படி?
நீ சோறு பங்கிட்டு வா, நீ குழம்பு வச்சுட்டு வா,
ஆ வாங்கிட்டேன்.
ஆமாம்
சரிதான்.
நான் கூட்டு பார்த்துட்டு வரேன், வேலை மிச்சம் தானே.
அப்படியா? சரிதான்.
ஆமாம் ஒருத்தர் வந்து மாற்றி மாற்றி வாங்கி சாப்பிட்டுக்கலாம்ல.
பிறகு வந்த இடத்துல சாப்பிடுவா.
பிறகு
ஆ என்ன
சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு முடிச்சு கையைத்தான் கழுவி இருப்பா.
என்னாகும்?
அவ எந்திரிச்சு அந்த பக்கத்துல போயிருப்பா.
போன உடனே
அவ சாம்பார் வாங்கி தான் இவ சாப்பிட்டுருப்பா.
ஆ சரிதான்.
கிழவி சொல்லுவா, சாம்பார் வச்சிருக்கா பாரு, உன் முகர மாதிரி இல்லை.
என்ன? லட்சம்
அவ மோர மாதிரி வச்சிருக்கா.
அவ சாம்பாரை கேட்டானாக்கும்.
இவ சாம்பாரை திங்க மாட்டான் தான் அவன் புருஷன் விட்டு இவனை விட்டு ஓடி போயிட்டான்.
அப்படியா?
அப்படி
சரிதானே.
அவ சாப்பிட்டுருப்பா, சாப்பிட்டு கையை கழுவிட்டு ஏப்பம் போட்டு இவ்வளவும் பேசிக்கிட்டு இருப்பா.
ஆ சரிதான், பேசுவா.
ஆ அதுக்கு பிறகு 1 மணிக்கு சாப்பிட்டான்னு வை, கருவு முள்ளு நிழல்ல ஒரு சாக்கை விரிப்பா.
என்ன ஆகும்? சரி.
பிறகு தேங்காய் துவையல் கூட்டாஞ்சோறும் தான் குளத்து வேலை.
ஆ குளத்து வேலை.
ஆமா,
ஒழுங்கா செங்கோட்டை மம்பட்டிட்டு
ஆ
ஆ அம்மா பெரிய சட்டியில் நிமித்த அள்ளி வச்சு
பிடிச்சி வெட்டி நல்லா மிதிச்சு அள்ளி
ஏற்றி விடு, யாரு வேலைக்கு போகிறத பார்த்துருவோம்.
ஆ மறுநாள் வேலைக்கு போகிறத பார்த்துக்கிடுவோம்.
பிறகு அவளுக்கு சம்பளம் எவ்வளவுங்க?
எவ்வளவு
எவ்வளவு?
எவ்வளவு? 250?
இப்போ
270 280.
நாமெல்லாம் பேசாம குளத்து வேலைக்கு போகலாம்னு இருக்கேன்.
நீ போனேன்னா எங்களுக்கு கொஞ்சம் லேசு.
அப்படியா? அப்போ ஒரு அட்டையை பதிய வேண்டியதான்.
நீ ஒரு அட்டையை போட்டோன்னா நாங்களும் எல்லாரும் ஆளுக்கு ஒரு அட்டையை போட்டிருந்தோம்.
அப்படியா? ஆ
ஆ அங்கே குளத்து வேலையில் போய் வில்லு
உன் கூட குளத்து வரைக்கும் வர்றதுக்கு.
நான்
படிக்கவா?
அங்கேயும் போய் அடைஞ்சு படுத்துதான்
அங்கே ஏற்கனவே ஊர் போகிற ஒரு பக்கம் நடக்கும், நம்ம ஒரு பக்கம் பாட்டு படிக்க வேண்டியதான்.
நடக்கும். பிறகு நாங்கள் இங்கே என்ன செய்ய போகிறோம்?
ஆ
அதானே
பிறகு
தாத்தா தானே லேசுன்ட்டார, பிற என்ன?
லேசுனா
பேசுட்டாரோ?
ஆமாம், அவருக்கு அவருக்கு இடங்கரையும் கிடக்கு விற்று சாப்பிடுவாரு.
ஆமா, அவர் எந்த நேரம் தூங்கிடலாம்னு நினைக்காரு.
நமக்கு அப்படியா?
அது சரிதானே.
ஆ
எந்த நேரம் தூங்கிடலாம்னு நினைக்காரு.
அதானே ஆசை இருக்கத்தான் செய்யுது.
சரிதான்.
பிறகு அப்போ குளத்து வேலை இப்போ இப்படி நடக்கு.
யோகம் இருக்கு கழுத மேய்க்க. சரி.
அந்த காலம் பூரா அந்த காட்டு வேலை பாருங்க.
ஆமா
இடிந்தாலும் அடைந்தாலும் காடுகரைக்கு போவது வழக்கம்.
சரிதானே.
அப்போ பெண்ணா பிறந்தவா நைட்டு தூங்கும் போது நல்லா 4 பிடி சோளத்தை ஊற போடுவா.
என்ன இவா? அப்படியா?
4 பிடி சோளம்னா அப்போ வீடுகள்ல படைய ரொம்ப.
ஆ ஆமாம். படைகள்னா என்னது?
படைகள்னா குடும்பம், பெரிய குடும்பம் பார்த்துக்கோ.
ஆமாம், கூட்டு குடும்பம், கூட்டு குடும்பம்.
நங்க நாத்துனா மாமே மச்சான் கொழுந்தியா சின்ன மாமியா பெரிய மாமியான்னு கூட்டு குடும்பமா அந்த காலம் இருந்திருக்காங்க.
சரிதான். ஆமாம் சரிதான்.
அப்போ 4 படி சோளத்தை ஊற போட்டு பணியாரம் சுடவாவா?
ஏன் பணியாரம் சுடவா? ஆ
குளத்து வேலைக்கு சோள கஞ்சி காய்ப்பாங்க.
அப்படியா?
சோழ பணியாரமும் சுடலாம், சோழ பணியாரம் சுடலாம்.
பணியாரம் வீட்டுக்காரி சுட்டு தருவா,
ஆ
சோழ பணியாரம் சோடாப்பு போட்டு சுட்டோம்னா
பந்து மாதிரி இருக்கும்.
அப்படி
ஒவ்வொரு பணியாரமும் போல தெரியும், மந்து மந்தாக இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், 4 பணியாரம் தின்னா பகல் ஃபுல்லாக செமிக்காது, பசி எடுக்காது.
சேமிக்காது, ஆ
அவன் இப்போ யாருக்கு தெரியுது?
அப்போ விடிய காலம் எழுந்தரிச்சு அந்த புளிச்ச சோளத்தை விடிய காலம் 4 மணிக்கு எழுந்திருச்சிருவா.
ஆமையா. சோளத்தை ஆமாம்
மாமியாலும் மருமகளும் சேர்ந்து மாத்தோளக்க போட்டு இடிப்பாளாம் சோளத்தை.
ஆமாம். என்ன
பயந்து
மூடி
சரி சரி பையன் கூட்டாம கூட்டலையோ? இல்லை இல்லை படலை, பயந்துட்டு வேற ஒன்றும் இல்லை.
தண்ணி கொட்டு.
கூட்டி வைக்கணும்.
இப்போ சவ்வா இருக்குன்னா ஆகாது. சவ்வு உடஞ்சுன்னா ஆகாது.
உடஞ்சு.
சவ்வுன்னு ஆகாதுல்ல, நனைஞ்சிச்சுன்னா சவ்வு சவ்வு
அப்போ மாமியாலும் மருமகளையும் சேர்ந்து விடிய காலம் மாத்து விளக்கு போட்டு இடிப்பாளாம்.
சேர்ந்து
யாரு மாமியார் மருமகனுமா
அதுதானே கேட்டேன்.
பிறகு
அந்த காலத்தில் அப்படி இடிச்சிருக்காங்க.
ஆ
இப்போ மாற்று உலக்கை போட்டு இடிக்க சொல்லி மாமியார் கையில் ஒரு உலக்கையும் மருமா கையில் ஒரு உலக்கையும் கொடுத்தோம்னா அடித்து மண்டே நொறுக்கிறாள்
ஆ என்ன இவா?
ஒட்டே போட்டு.
அவ மண்டையை நொறுக்கி செயலுக்கு தான் போகணும் பிறகு.
ஆமா.
அந்த காலம் ஒத்துமையா இருந்தாங்க.
சரி.
மாமியாருக்கு பயந்து அப்ப மருமக நடந்தா, இப்ப மருமகளுக்கு பயந்து தான் மாமியார் நடக்க வேண்டியிருக்கு.
ஆமையா, கண்டிப்பா அப்படிதான் இருக்கு.
வேற என்ன செய்ய முடியும்?
எங்க எங்க நம்ம பிள்ளைகிட்ட என்னத்தையும் சொல்லி விட்டுருவாளோ என்னமோ, ஒருவேளை கஞ்சி கிடைக்கும், அதுக்கு வழி இல்லாம ஆக்கிடுவான்னு.
அதானே. சரி, ஆக்கிடுவல்ல.
அப்போ இந்த மாமியார் மருமகளையும் சேர்ந்து மாத்து விளக்கப்பட்டு இடிச்சு நல்ல மம்பானையில துரு துரு துருன்னு வேக வைப்பா.
ஆமா, சரிதானே.
வேக வச்ச சோளத்தை இறக்கி வச்சுட்டு அந்த சோள கஞ்சிக்கு கூட்டு என்னதுங்க, முறக்கருவாடு.
ஆஹா, என்னது? சரிதான்.
அந்த முறக்கருவாடை கங்குல போட்டு அங்கேயும் இங்கேயும் பிரட்டி அந்த முறக்கருவாடை சுட்டு எடுத்தான்னா 8 வீட்டுக்கு மணக்குமா, 8 வீட்டுக்கு.
ஆஹா, என்ன ஆகும்? ஆமா, கருவாடு மணக்கும்.
ஆமா, சுட்டு எடுத்த கருவாடு அப்படி 8 வீட்டுக்கு மணக்கும் பார்த்துக்கோ.
சரிதான். ஆமையா,
அதை ஒரு கந்த துணியில சுத்தி சோள கஞ்சியை ஒரு தூக்கு பாத்திரத்துல ஊத்துவா.
சரிதான் சரிதான்.
தூக்கு பாத்திரத்துல ஊத்திக்கிட்டு அந்த முறக்கருவாடையும் எடுத்துக்கிட்டு
என்ன இவா? ஆஹா,
அப்ப சோள கஞ்சியவும் முறக்கருவாடையும் பெட்டியில எடுத்து வைப்பா.
ஆமா, போட்டு
களவத்தியவும் தூக்கி போட்டு சும்மா ஆடு கட்டி அந்த பெட்டியை தலையில வச்சா பிடிக்கவே மாட்டாளாம்.
ஆ, பிடிக்க மாட்டா.
காட்டுக்கு அப்படியே வந்துருவா.
வருவா.
வரும்போது சும்மா வியாபாரம் ஏந்தும் பிள்ளை இடுக்கும் பிள்ளையோடு காட்டுக்கு வேலைக்கு வருவாங்களாம்.
என்ன இதா அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஏந்தும் பிள்ளை இடுக்கும் பிள்ளைன்னு சொன்னா அவ இடுப்புல 2 வயசு பிள்ளை இருந்தா வயத்துல 6 மாத்த கர்ப்பம் இருக்குமா.
சரி. ஆமா,
அதான் ஏந்தும் பிள்ளை இடுக்கும் பிள்ளைன்னு இருக்கா.
சொல்லியிருக்காங்க.
ஒண்ணும் இல்ல தாத்தா, பதறாத, ஒண்ணும் இல்ல, பதறாத. வந்த இடத்துல ஆலமரத்து விழுதுல இந்த தொட்டில் கட்டி இந்த 2 வயசு பிள்ளைய தூங்க வைப்பா.
இடத்துல ஆ, தூங்க வைப்பா.
மத்தியானம் வரைக்கும் செத்த வேலையை பார்த்துட்டு அதுக்கு பிறகு சாப்பிடணும்னு 1 மணி 2 மணிக்கு வருவான்னு வையி.
சரி. ஆ, என்ன?
வந்த இடத்துல அந்த தூங்கிக்கிட்டு இருந்த பிள்ளைய முன்னால தூக்கி வச்சு அந்த பிள்ளைக்கு தூக்கு பாத்திரத்தை மூடியில ஊத்தி கொடுப்பாளாம் சோளக்கஞ்சிய.
சரி. ஆமா, சோளக்கஞ்சிய. சரி.
தூக்கு பாத்திரத்தை மூடியில சோளக்கஞ்சியை ஊத்தி ஒரு கையில சோளக்கஞ்சி, இன்னொரு கையில முறக்கருவாடு.
ஆஹா, ஆமா. ஆஹா,
அப்ப சோளக்கஞ்சியவும் முறக்கருவாடையும் கையில கொடுத்து அந்த பிள்ளைய பார்த்தியோ, பிள்ளை பின்னால பிட்டி தேஞ்சி முன்னால வயிறு தள்ளி கொட்டாம்பட்டி கணக்கா கத்து கத்து கத்துன்னு இருக்கும் பார்த்துக்க வயிறு.
கொடுத்து என்ன? ஆஹா, சேஞ்சு. ஆமா ஆமா, இருக்கும்.
அச்சா, சவள பிள்ளை அப்படித்தானே இருப்பான்.
அது சவல பிள்ளை அப்படித்தான் இருக்கும். அம்மா பிறகு
தலை முடி வெட்டியிருக்க மாட்டான், மே சட்டை கிடையாது.
ஆ, வெட்ட மாட்டான். இல்லை.
அப்போ வசதி உள்ளவங்க தான் மே சட்டை போட்டாங்க.
ஆமா.
மே சட்டை கிடையாது.
சரி.
அறையில ஒரு டவுசர் போட்டிருப்பான் பார்த்துக்கோ.
ஆ, போட்டிருப்பான்.
அதுவும் காக்கி டவுசர் 24 ஓட்டை இருக்கும்.
ஆமாம், ஏர் போக்சன்.
அதுக்கு சிப்பும் கிடையாது, அதுக்கு பட்டனும் கிடையாது, கொக்கியும் கிடையாது.
இல்லை. காத்தோட்டத்துக்கு.
இந்த அண்ணா கை இருக்கு பாரு, அதில் கட்டி தூக்கியிருப்பான் அந்த டவுசரை பெத்தவா.
இல்லை இல்லை. ஆ, அப்படியா? சரிதான்.
ஆமாம், அந்த டவுசரையும் போட்டுக்கிட்டு அவன் கீழே உட்கார்ந்தாம்னா சம்பளம் போட்டுலாம் உட்கார தெரியாது.
சரி. ஆ, முடியாது.
காலை அந்தால நீட்டியிருப்பான், காற்று வாங்குவான்.
அடேங்க அப்பா.
காலை நீட்டி உட்காந்துக்கிட்டு முன்னால மூக்கு 11 வடியும் பச்சை பச்சைன்னு
என்ன? ஆமாம், சின்ன பிள்ளைகளுக்கு இருக்கத்தானேயும்.
சளி பிடிச்சி.
ஆமாம்.
சரி,
ஆ என்ன நீ தான் சொல்லுவ, நீ
எல்லாரும் ஒரு நேரத்தில் அப்படிதான் இருந்தோம்.
என்னையெல்லாம் சின்ன பிள்ளையில பாத்தியோ அடையாளமே
ஆ
கிட்ட
தெரியாது.
ரொம்ப சரியானது.
கிட்ட போய் தூக்க முடியாது பிள்ளைய.
முன்னால மூக்கு 11 பச்சை பச்சைன்னு வடியும்.
சரி, என்னைவா சரிதானே?
இந்த பிள்ளை என்னி தெரியுமா? சுவாழக்கஞ்சி ஒரு குடி, மொர கருவாடை ஒரு கறி, இந்த ஊழ மூக்கு ஒரு உரி.
ஆ
கரெக்டு.
சுவாழ கஞ்சியை குடிப்பான், மொர கருவாடை கடிப்பான்,
ஆமா அடிப்பா.
சரிதான்.
அந்த மூக்கை உறிஞ்சி சாப்பிடும் பாரு.
ஆமாம்,
அடே அப்பா,
அவன் உரியும் போது பரட்டுன்னு வயிற்றுக்குள்ள போயிருமா.
இருந்தாலும் ரொம்ப ஓவரு. ஆமாம் ஆமாம், சரி சரி போட்டோம்.
அந்த சோள கஞ்சிக்கும் உப்பு கருவாட்டுக்கும் முன்னால விடுத மூக்குக்கும் ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
ஆ சரி. ஆ
பச்சை பிள்ளைக்கு அதுக்கு என்ன தெரியும்?
ஆ தெரியாதுல.
பச்சை பிள்ளைக்கு என்ன தெரியும்?
அது சாப்பிடுவது அப்படி சாப்பிடுவான்.
ஆமா, வயிறு பசியோட
சரி, என்ன சொல்லுவா?
அப்போ பெத்தவன் சொல்லுவாளாம், ஏ என்ன பெத்த ஐயா, ஏ நான் பெத்த தங்கம், என் பிள்ளை சாப்பிடுத அழக பார்த்தா என் கண்ணே பற்றும் போல இருக்க அப்படின்னு பிள்ளைய தூக்கி மடியில வச்சு கொஞ்சி பிள்ளைக்கோடு தாயும் செய்யுமாகவே சாப்பிடுவார்கள்.
ஏ ராசா, ஏ தங்கம், ஆஹா இருக்க சரிதான் சாப்பிடுவார்கள்.
அதுதான் சொல்லுவாங்க, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சும்பாங்க.
என்ன? ஆமையா,
பெத்த பிள்ளை எவ்வளோதான் அசிங்கமாக இருந்தாலும் அந்த பெத்த தாய் விட்டு கொடுப்பாளா?
ஆமா, கொடுக்க மாட்டாங்க.
அந்த பிள்ளை வெறுப்பாளா? வெறுக்க மாட்டா.
ஆமா
ஆ
அப்போ பக்கத்திலே பிள்ளை இல்லாதவளும் வந்திருப்பா.
சரி, என்ன
அந்த அம்மா நினைப்பாளா, நமக்கு இப்படி ஒரு பிள்ளை இருந்தா நம்ம பார்த்து ரசிக்கலாமே அப்படி என்று சொல்லி கொண்டு வந்த சாதத்தை குப்பையா நினைச்சு வாய்க்கால தட்டிட்டு ரெண்டு கை தண்ணி அள்ளி கோதி குடிச்சிட்டே போவா.
ரசிக்கலாமே. ஆமையா நினைச்சு, ஆஹா ஆமா போவா
அதான் பிள்ளை இல்லா சாதம் எனக்கு புழுவா தோணுது, மதலை இல்லா சாதம் மறந்தாய் தோணுது, குழந்தை இல்லா சாதம் எனக்கு குப்பையா தோணுது மன்னா என்று தசரத மன்னனிடத்திலே அழுது புலம்ப பார்த்தார் தசரத மன்னன்.
தோணுது. ஆமையா என் மன்னவா புலம்ப என்ன செய்கிறார்?
வாருங்கம்மா தேவியரே, வாருங்கம்மா தேவியரே, வார்த்தை ஒன்று சொல்ல கேளு, அஞ்ச வேண்டாம் அலைய வேண்டாம், அரங்க வேலை உனக்கு வேண்டாம், ஆச்சு வாரான் தேச்சு வாரான் ஐயா தேத்துவார், ஆறுதலும் சொல்லுவாரால், ஆறுதலும் சொல்லுவாரா,
தேவியாரே தேவியாரே கேளு சொல்லை கேளு, மலைய வேண்டாம் உனக்கு வேண்டாம், தேத்துவாரா துவாரா சொல்லுவாரா சொல்லுவாரா
போட் போட்
அவரோ
அவர் ஆத்துவாரான் தேத்துவார், ஆறுதலும் சொல்லுவார்.
துவாராரே ஆராவோ
ஏடி அம்மா தேவிமா
மாரே
அம்மா தேவிமார்களே, நீங்கள் அஞ்ச வேண்டாம், அலைய வேண்டாம், அருங்கவலை உங்களுக்கு வேண்டாம்.
என்னய்யா வேண்டாமம்மா.
இனியும் நாமளுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தோமேயானால்
ஆனா
அப்படின்னா
கண்ணுக்கு பின்னால் தரணியால பிள்ளை இல்லை, நாமளுக்கு பின்னால் நாடாள பிள்ளை இல்லையே மன்னா.
பிள்ளை கிடையாது. மன்னா மன்னா.
அப்படி இருப்பதனால நாமல் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
அம்மா, நம்ம என்ன செய்யணும்?
நாமளுடைய குலகுருவாகப்பட்ட வசிஷ்ட மகாமுனிவரை வரவழைத்து நாமளுக்கு பிள்ளை வரம் இருக்குமா இருக்காதா, அதற்கு தகுந்த பலனை பார்ப்போம் என்று அந்த கால அரண்மனைக்கு ஒரு அரண்மனைக்கு ஒரு குலகுருன்னு வச்சிருப்பாங்க.
வரவழைத்து இருக்காதா என்று என்று ஆமா இருப்பாங்க இருப்பாங்க.
தன்னுடைய குலத்துக்காகவே ஒரு குரு வைத்திருப்பார்கள்.
வைத்திருப்பார்கள்.
எந்த காரியம் செய்தாலும் அவங்களிடத்துல கேட்காம செய்ய மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க செய்ய மாட்டாங்க.
அதே மாதிரி தேவர்களுக்கு வந்து குருநாதர் உண்டு.
உண்டு உண்டு.
தேவர்கள்லாம் அதாவது சுக்கராச்சாரியார் குருநாதர்.
ஆமா, குருநாதர்
அதே மாதிரி அரக்கர்களுக்கு
அரக்கர்களுக்கு
குருநாதர்.
குருநாதர்.
இப்படி என்று ஒருவருக்கும் ஒரு ஒரு குருநாதர் உண்டு.
உண்டு.
சரி. அதே மாதிரி அயோத்தியில தசரத மன்னனுக்கு வந்து யாரு குருநாதர்?
சரி, வந்து வந்து.
அப்படி அயோத்தியாபுரியில இருக்கக்கூடிய குலகுருவாகப்பட்ட வசிஷ்ட மகாமுனிவரை வரவழைத்து, ஐயா வசிஷ்ட மகாமுனிவரே, இதனால் இதுவரைக்கும் எத்தனையோ வருட காலங்கள் ஆகிவிட்டது.
அழைத்து, முனிவர ஆட்சி மன்னா
என் கண்ணுக்கு பின்னால் தரணியால பிள்ளை இல்லை, நாமளுக்கு பின்னால் இந்த நாடால பிள்ளை இல்லை என்று எனக்கு மனவருத்தமா இருக்கிறது ஐயா.
இல்ல. ஆமையா, என்ன
அதனால என்னுடைய வழி வழி வம்சங்கள் தலைக்குமா, இதோடு முடிந்து போகுமா, எனக்கு பிள்ளை வரம் இருக்கா இல்லையா என்று நீங்க இப்ப சாதக பலனை பார்த்து சொல்லுங்க அப்படின்னு வசிஷ்ட குலகுருவாகப்பட்ட வசிஷ்டரை அழைத்து கேட்க, அப்பந்தான் வசிஷ்ட மகாமுனிவர் சொல்லுகின்றார், அப்பா தசரத மன்னா, அஞ்ச வேண்டாம், அலைய வேண்டாம், அருங்கவலையே உனக்கு வேண்டாம்.
என்ன என்றே தெரியவில்லை ஐயா. ஆமா, பலத்தை பார்த்து சொல்லுங்க ஐயா. கேட்டபோது என்ன சொல்லுகின்றார்? மன்னா சொல்லுங்கள் சாமி,
உன்னுடைய குலம் தலைப்பதற்கு கண்டிப்பாக உனக்கு குழந்தை வரம் இருக்கிறது மகனே.
நீங்க நல்லா இருக்கணும் குருநாதர்.
அப்படி உனக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கணுமேயானால் புத்திரகாமேஷ்டி யாகம் அதை நீங்கள் வளர்க்க வேண்டும் மகனே.
வேண்டுமானால் ஆமையா,
அந்த புத்திரகாமேஷ்டி யாகத்தை வளர்ப்பதற்கு முன்பாக அப்பா தசரத மன்னா, தருமம் தலைகார்க்கும் என்று சொல்லுவார்கள்.
என்ன செய்ய வேண்டும் ஐயா? ஆமா, என்ன?
ஆனால் உன்னுடைய வழி வழி வம்சங்களும் நீ செய்த தரும பலனும் உன் தலையை தாண்டி நிற்கின்றதப்பா.
ஆமா, உச்சிக்கு போயிருச்சு.
அப்படி தரும பலன் அதிகமாக இருப்பதனால உனக்கு தாரணியால பிள்ளை இல்லாமல் இருக்கிறது.
ஆமா, இருக்கின்றது.
அந்த தருமத்தை குறைக்கணுமானா நீ ஓர் அதர்மத்தை செய்ய வேண்டும்.
ஆஹா, என்ன
அதாவது அளவுக்கு மீறின அமிர்தமும் நஞ்சுதானே.
சரிதானே
எதுவா இருந்தாலும் அளவோடு இருக்கணும்.
இருக்கணும்.
அளவோடு இருக்கணும்.
பேசினாலும் அளவு இருக்கணும்.
ஆமா.
சாப்பிட்டாலும் அளவு இருக்கணும்.
இருக்கணும். ஆமா.
ஆற்றுல போட்டால் கூட அளந்து போடுன்னு இருக்கான்.
ஆஹா.
எதனாலும் அளவோடு பேசணும்.
பேசணும்.
எதை செஞ்சாலும் அளவோடு செய்யணும்.
அதானே.
சாப்பிட்டாலும் ஒரு அளவாக சாப்பிடணும்.
சரி, சாப்பிடணும்.
அளவு இல்லாமல் சாப்பிடக்கூடாது.
கூடாது.
அதே மாதிரி தூங்கினாலும் 2 மணி நேரம் தூங்கணுமா, சப்புன்னு பூரா எந்திரமான் இருக்கணும்.
ஆமையா. சரிதான். அப்படியா?
ஆமாம்
தாளக்காரர் உறங்கினாருன்னா கொரட்டே காப்பியலோ, உசுப்புனாலும் எந்திரிக்க மாட்டார்.
ஆமாம். சிரித்தாலும் அளவோடு சிரிக்கணும்.
சிரிக்கணும்.
அளவு இல்லாமல் சிரிச்சோம்னா இழிச்சா பேன்றுவான்.
அப்போ தலைக்கு மீறி உன் தரும பலனானது இருப்பதனாலே தருமத்தை குறைக்க அதர்மம் செய்ய வேண்டும் அப்பா.
அதேதான். ஆமா ஆமா.
அப்படி அதர்மம் செய்யணுமானா நான் என்னையா செய்ய வேண்டும்?
சொல்லுங்கள் ஐயா.
சிச்சரம்புக்கு கூட துரோகம் நினைக்காத என்னை இப்படி தீயதை செய்யணுமானா நான் எப்படி செய்வது?
ஆ, சொல்லுங்க ஐயா.
உன் அதர்மத்தை ஆகப்பட்டது 1000 ஆணைகளை நீ வதை முடிக்க வேண்டும் மகனே.
என்ன ஐயா? மகனே,
1000 ஆணைகளை நீ வதை முடித்து வந்தையானா உன் அதர்மத்தினால் தருமம் குறைந்து உனக்கு தரணியால பிள்ளை வரம் இருக்கும் என்று சொன்னார்.
ஆமா சொன்னார்.
வசிஷ்ட மகாமுனிவர் சொன்ன உடனே தசரத மன்னனுக்கு மனசே கேட்கல.
என்னாச்சு? அவர் பாவமே செய்யலையே, செய்ய சொன்னா.
வேறு ஏதாவது ஒரு பரிகாரம் இருந்தா நான் செய்யலாம்.
ஆமா, இதுக்கு வேற.